Tamil Imayam உங்களை வணங்கி வரவேற்று மகிழ்கிறது. தமிழ் சேவை, தமிழ் இலக்கியம் சார்ந்த சேவை, திருக்குறள் சேவை, இப்படி நாற்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து திருக்குறள் பேரவையினுடைய பொருளாளர், தற்பொழுது துணைத் தலைவர் என்ற அளவில் தொடர்ந்து இந்த சேவைகளை புரிந்து வருகிறேன். திருக்குறள் வளர்ந்த ஒரு நூல், நிறைவு பெற்ற ஒரு நூல். அதை நாம் வளர்க்க வேண்டும் அல்லது பரப்ப வேண்டும் என்பதெல்லாம் அல்ல, அதனால் நாம் வளர்கிறோம். இந்த திருக்குறளை நினைவாற்றல் என்கின்ற அளவிலே கடந்த பல ஆண்டுகளாக, எனக்கு தெரிந்து முப்பது நாற்பது ஆண்டுகளாகவே இது நடைபெற்று வருகின்ற ஒன்று. இதிலே பல சாதனைகளை அறிஞர்கள் செய்திருக்கிறார்கள். தற்பொழுது என்ன தேவை? இப்பொழுது இந்த தொலை தொடர்பு சாதனங்கள், தொலை தொடர்பு கருவிகள், முகநூல் உள்ளிட்ட பல அமைப்புகள் வளர்ந்த காரணத்தினால் உலகம் முழுவதும் என்னென்ன நடந்து வருகிறது, திருக்குறளை எந்த அளவிற்கு அயல் நாட்டு தமிழர்கள் வளர்க்கிறார்கள், அதை பின்பற்றுகிறார்கள், அதை குழந்தைகள் கற்பிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள இயலுகிறது. தற்பொழுது என்ன தேவை? திருக்குறளை மன்னனம் செய்வது, நினைவாற்றலை வளர்த்துக் கொள்வது என்கின்ற அடிப்படையிலே அரசு தலையிட்ட பின்னால் இது பல பரிணாம வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. ஆனால் தற்பொழுது தேவை நான் சந்திக்கின்ற வகையிலே திருக்குறளை புரிந்து படித்து மாணவர்களையும் மக்களையும் பின்பற்ற என்ன செய்ய வேண்டும்? அப்பொழுது திருக்குறளை எப்படி படிக்க வேண்டும், திருக்குறளை தற்கால வாழ்வியலுடன் எவ்வாறு இணைக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய தேவை என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். திருக்குறளை எப்படி படிக்க வேண்டும் என்று துவங்குவோம், பின்னால் ஒவ்வொன்றாக சிந்திப்போம். திருக்குறளை எப்படி படிக்க வேண்டும் என்று யாரையும் கேட்க வேண்டியதில்லை, திருவள்ளுவரையே கேட்போம். என்ன சொல்கிறார்? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடர திருக்குறளை தெளிவாக அறிந்து தெளிந்து புரிந்து, கசடு அற சிறிது பிழையில்லாமல் கற்க வேண்டும். கற்றபின் என்ன செய்ய வேண்டும் என்கிறார்? நிற்க அதற்கு தக. என்ன படித்தோமோ, எந்த நீதியை படித்தோமோ, எந்த வாழ்வியல் முறையை படித்தோமோ அந்த வாழ்வியல் முறையை பின்பற்ற வேண்டும். அது அவ்வளவு எளிதான செயலா என்ன? அதற்கு நம்மை பயிற்றுவித்துக் கொள்ள வேண்டும், மாணவர்களை பயிற்றுவிக்க வேண்டும், மற்றவர்களை பின்பற்ற வைக்கும் என்பதுதான் இன்றைய தேவை என்பதை நான் முற்றிலுமாக உணர்கிறேன். கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இன்னும் ஒரு செய்தி, நீதி நூல்கள் சரி, மற்ற நூல்கள் அதை நுணுக்கமாக ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, கல்வியை சார்ந்து ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, எந்த நூலாக இருந்தாலும் எந்த பாடங்களாக இருந்தாலும் அறிவியல் பாடங்கள் உள்ளிட்ட அது என்ன படிக்கிறோம் என்பதை அதனுடைய பலனை நோக்கி அதை வாழ்வியலுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு வணிகம் சாராத நோக்கில் கற்க வேண்டும் என்பதுதான் இன்றைய சிந்தனை. வணக்கம்.